jallikattu பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றை காண்போம். மனிதனின் பூர்வீக திணையான குறிஞ்சிக்கப்புறம் முல்லைவாழ் மக்கள் மாடுகளையும் ஆடுகளையும் மந்தை மந்தையாக மேய்த்து அவற்றின் ஊனையும் பசுக்களின் பாலையும் நுகர்ந்து வாழ்ந்தனர். அதற்கடுத்தபடியாக நிலத்தை பண்படுத்தி பயிர் செய்து உணவு தயாரிக்கும் மருதநிலத்திணையில் நிலத்தை உழ காளை மாடுகளை பயன்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்தனர். அதற்காக காளைகளை தனிப்பட்ட முறையில் பழக்கப்படுத்த வேண்டிய தேவை உருவானது. திமிலோடு திமிராக திரியும் காளைகளை விரட்டி பிடித்து அவற்றை பழக்கி அவற்றை நுகத்தடியின் கீழ் கொண்டு வருவது ஒரு கலையாகவே வளர்ந்தது. அந்த கலையே ஒரு வீர விளையாட்டாகவும் மலர்ந்தது. அந்த விளையாட்டுகளில் வெற்றி பெறுவோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மருதநில பண்பாட்டில் ஒரு காலத்தில் நிலக்கிழார்கள் தங்களது மகளுக்குரிய வரன்களை தேர்ந்தெடுப்பதில் ஆண்களின் வீரத்தை ஒரு முக்கிய தகுதியாக வைத்திருந்தனர். எனவே தமக்கு மகள் பிறந்த முதலே ஒரு காளையை பேணி வளர்த்து அவள் பருவம் எய்தும் போது அக்காளையை அடக்குபவனே தனது மகளுக்கான மணாளன் என்று முறைப்படுத்தி இருந்தனர். இப்படி காளை அடக்கும் வீர விளையாட்டுக்கு ஏறுதழுவல் என்று பெயர். காளைகளை அடக்குவதற்கான பரிசாக காசுகளை அதன் கொம்பிலேயே கட்டிவிடப்பட்டு அந்த காசுகள் சலசல என்று சத்தமிடும் சல்லிகளாக இருந்ததால் இந்த வீர விளையாட்டுக்கு சல்லிக்கட்டு என்று பெயர் வந்தது. எனவே ஏறுதழுவல் தமிழரது பாரம்பரிய வீர விளையாட்டு. இதை தொடர்வதன் மூலம் தமிழர்கள் தங்களது வீரத்தை சோதித்து பார்க்கும் ஒரு முறையாகவும், தமிழர்கள் தங்களது மிக பழமையான வரலாற்றை செயல்முறையாகவே உணர்ந்தறியவும் ஒரு விழாக்கால கொண்டாட்டமாகவும் திகழ்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் காளைகள் காயடிக்கப்பட்டு ஆண்மை இழந்து விடுவதால் நன்கு தரமாக வளர்க்கப்படும் இந்த காளைகள் இனப்பெருக்கம் செய்யவும் முதன்மையாக பயன்படுகின்றன. இதனால் மாட்டின் இனம் சிதையாமல் தொடர்ந்து நீடிக்கவும் வகையாகிறது. இந்திய மாடுகள் மட்டும்தான் A2 என்ற நஞ்சற்ற பாலை கறக்கின்றன. ஜெர்சி மாடுகள் நஞ்சுள்ள A1 பாலையே கறக்கின்றன. சமீப காலமாக இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் இந்தியாவின் A2 பாலுக்கான கிராக்கி இதனாலேயே உருவாகியுள்ளது. எனவே இந்திய மாடுகளின் தனித்தன்மையை காப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இங்கே ஒரு மிக முக்கியமான செய்தியை எண்ணி பாருங்கள். காளைகளை பயன்படுத்தி விவசாயம் செய்யும் மருதநிலத்தில்தான் உலகில் முதன்முறையாக கொல்லாமை கோட்பாடு உருவானது. விவசாயத்தால் உணவு பாதுகாப்பு வந்த உடனேயே மனிதர்கள் வாழ விலங்கினங்களை கொல்வது அவசியமற்றது என்ற கொல்லாமையை உலகிற்கு முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர்கள் தமிழர்கள்தான். அப்படிப்பட்ட நமக்கா இவர்கள் அறிவுரை சொல்கிறார்கள்? இப்படியெல்லாம் அற்புதமான செய்திகளை கொண்ட சல்லிக்கட்டை வருடத்தில் ஒரு சில நாட்களே நடத்தப்படும் சல்லிக்கட்டை ஏன் தடை செய்கின்றனர்? இதற்கு முதன்மையான காரணம் சல்லிக்கட்டு தமிழர்தான் உலகின் மூத்த குடி என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு நடைமுறை சான்று. சிந்துவெளியில் கிடைத்த முத்திரைகளில் முக்கியமான முத்திரை சல்லிக்கட்டு முத்திரை. சிந்துவெளி தமிழர் பண்பாடு என்று நிறுவுவதில் முக்கியமான சான்று. ஏனென்றால் உலகிலேயே இந்த முறையை கொண்டுள்ள ஒரே இனம் தமிழினம்தான். அடுத்ததாக சமீப காலமாக இயற்கை விவசாயம் வேகமான வளர்ச்சியை அடைந்து வருவதை யாவரும் அறிவர். இயற்கை வேளாண்மைக்குரிய அனைத்து உரங்களும் மருந்துகளும் மாடுகளின் கழிவுகளிலிருந்தே உருவாக்கப்படுகின்றன.
இதற்கு ஜெர்சி மாடுகளின் கழிவுகள் முழுமையாக பயன்படுவதில்லையாம். நாட்டு மாடுகள்தான் இவற்றிற்குரிய நுண்ணுயிரிகள் கொண்டவையாக இருக்கின்றனவாம். வட இந்தியாவில் ஜெர்சி மாடுகளின் கலப்பினங்களுக்கு மாறியதால் அங்கு நாட்டு சினைக்காளைகள் பேணப்படுவதில்லையாம். ஆனால் தமிழகத்தில் jallikattu மூலமாக சினைக்காளைகள் இருப்பது இயற்கை வேளாண்மைக்கு பெரிய ஆதரவாக இருக்கிறது. சல்லிக்கட்டும் அதற்காகவே நடத்தப்படுகிறது. நமது மாடுகளின் உண்மையான மதிப்பை அறிய வேண்டுமானால் சில செய்திகளை நீங்கள் அறிய வேண்டும். ஒரு காலத்தில் நெல்லூர் பகுதியிலிருந்து காளைகளின் விந்துக்களை வெளிநாடுகளுக்கு கடத்தும் தொழில் நடந்து வந்தது என்ற செய்தி உங்களுக்கு வியப்பை அளிக்கலாம். பிரேசில் இன்று உலகிலேயே அதிகமாக பால் பொருட்களையும் மாட்டுக்கறியும் ஏற்றுமதி செய்யும் நாடு. பிரேசிலில் சமீபத்தில் இந்தியாவின் கிர் என மாடு ஒன்றின் ஏல மதிப்பீடு 1 கோடி ரூபாய். அவர்களின் மாட்டு வளம் இந்தியாவிலிருந்து 60களில் ஏற்றுமதியான வெறும் 100 மாடுகளில் இருந்து பெறப்பட்டது என்றால் விந்தையாக இருக்கிறதா? தமிழர் மாடுகள்தாம் உலகின் சிறந்த மாட்டு வகைகள். திருவள்ளுவர் மாட்டை செல்வத்தோடு ஒப்பிடுவார், கல்வியோடும் மாட்டை ஒப்பிடுவார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. தமிழில் மாடு என்றாலே செல்வம்தான். தமிழரது ஒப்பற்ற செல்வம் மாடுகள்தான். வேடிக்கை என்னவென்றால் பசுமாடுகள் வனவிலங்குகளே இல்லை, அவை வீட்டு விலங்குகள் மட்டுமே. சான்றாக எருமைக்கு காட்டெருமை என்ற வனவிலங்கு வகை உள்ளது. ஆனால் உலகில் எங்குமே காட்டில் பசுக்கள் இல்லை. அவை முழுக்க முழுக்க வீட்டு விலங்குகள்தாம். இது மிகப்பெரிய உண்மை. ஆதிகாலத்தில் அவை வனங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அவை உலகின் எந்த காட்டிலும் காணப்படுவதில்லை. ஆக இவற்றை வனவிலங்கு என்று திட்டமிட்டு தவறாக வகைப்படுத்தி வனவிலங்குகளை காக்கிறோம் என்ற பெயரில் தமிழரின் சொத்தையும் பண்பாட்டையும் ஒரு சேர அழிக்க திட்டமிட்டுள்ளனர். அப்போதுதான் தெரியும் தமிழர்களாகிய நாம் எங்கே இருக்கிறோம் என்று. மாடு வீட்டு விலங்கு, யானை வீட்டு விலங்கல்ல, காட்டு விலங்கு. அதை மலையாளிகள் திருவிழாக்களில் பயன்படுத்துவதை நீதிமன்றம் தடுக்குமா? அது மதம் பிடித்து எத்தனை முறை மனிதர்களை கொன்றிருக்கிறது. அங்கே நீதிமன்றம் தலையிடாது. நாகரிகம் அறிந்த தமிழன் இளித்தவாயனா? நாய் நன்றாக மோப்பம் பிடிக்கும் என்பதால் அதை துன்புறுத்தி பயிற்சி அளித்து போலீஸ் பயன்படுத்துவதை நீதித்துறை அனுமதிப்பதெப்படி? குதிரைகளையும் ஒட்டகங்களையும் இந்தியா தனது படையில் பயன்படுத்துவது நியாயமா? உனக்காக ஏனையா அவை சாக வேண்டும்? பாகிஸ்தானோடு சண்டை போட வேண்டும் என்று அவை உன்னை கேட்கவில்லையே. இப்படி ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் பதில் வைத்திருக்குமா? ஒட்டகத்தையும் குதிரைகளையும் இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று இந்திய உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு